உங்களின் விருப்பம் போல் துணை அமைய Tamil Matrimony ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம் சார்.
பார்த்தேன்.
கமல், ராஜ்குமார், மகேஸ்வர் நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்களோட அந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அந்த ITC hotel share இன்னும் வரல, ரிசீவ் ஆகல, அலோகேட் பண்ணல, நாங்க என்ன பண்ணணும் இப்ப அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ம். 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 See, இது வந்து ரெண்டு விதமான அப்ரோச் இதுக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவு சொல்லிடுறேன். ITC hotel பங்குகள் அலாட் பண்ண உடனே உங்க டிமேட் அக்கௌண்ட்ல கிரெடிட் கொடுத்துருக்கத நீங்க டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட் அல்லது ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்ல சிடிஎஸ்எல் அல்லது என்எஸ்டிஎல் உடைய இதுல லாகின் பண்ணி தான் பார்க்க முடியும். உங்களுடைய புரோக்கரோட அக்கௌண்ட், ட்ரேடிங் மெம்பரோட அக்கௌண்ட்ல ஒரு ஆப்போ அல்லது அவங்க வெப்சைட்லயோ லாகின் பண்ணி பார்த்தா கிளியரா தெரியாது அங்க இருக்க ஹோல்டிங்ல. ஏன்னா அது இன்னும் லிஸ்ட் ஆகல. லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அது அங்க தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, நீங்க அந்த புரோக்கர் மூலமா வாங்கின பங்கு இல்ல, அது வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சது. அது வந்து அவங்க அலாட் பண்ணி அந்த எலிஜிபிலிட்டி அடிப்படையில வந்தது. அதனால அது வந்து சிடிஎஸ்எல் அல்லது என்எஸ்டிஎல் உடைய ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்ல தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, அதுக்கு தனியா உங்க ட்ரேடிங் மெம்பர் அல்லது புரோக்கருடைய மொபைல் ஆப் அல்லது ஆன்லைன் அக்கௌண்ட் தவிர சிடிஎஸ்எலுக்கும் என்எஸ்டிஎலுக்கும் உங்களோட எங்க இருக்கோ அங்க அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆப் இருக்கு, அதுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கு. அதை வாங்கி நீங்க லாகின் பண்ணி பாத்தீங்கன்னா அங்க இது நிச்சயமா அப்பியர் ஆகும். அங்கேயும் அப்பியர் ஆகலைன்னா நீங்க வந்து அந்த ஐடிசி நிறுவனத்தினுடைய அவங்களுடைய இமெயில் ஐடி இருக்கும், பிஎஸ்சி இந்தியா டாட் காம் போயிட்டு ஐடிசின்னு அந்த ரைட் சைட்ல டாப்ல பாக்ஸ்ல போட்டீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய கார்பரேட் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா கிடைக்கும். அதுல வந்து அந்த நிறுவனத்தினுடைய registrar and share transfer agent யாரு அப்படின்னு போட்டு அவங்களுடைய இமெயில் ஐடி, போன் நம்பர்ஸ்லாம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. உங்க புரோக்கரால இது ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து கம்பெனிக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு நேரடியான தொடர்பு. நீங்க அவங்களுக்கு நேரடியா மெயில் அனுப்பிச்சிங்கன்னா எதனால அனுப்பல அல்லது அனுப்பிச்சிருக்கோம் அல்லது எத்தனை தேதி கிரெடிட் பண்ணிருக்கோம் ஒரு முழு விவரத்தையும் சொல்லுவாங்க. பட் இதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர் நேரடியா பார்க்கும் பொழுது கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன பின்னால நான் சொன்னதுக்கு அப்புறம் சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் அக்கௌண்ட்ல லாகின் பண்ணி பார்த்தா டெபாசிட்டரி அக்கௌண்ட்ல கிரெடிட் இருக்கு.
அர்ஜுன் ஹரிங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, உலகம் முழுக்க இந்த ஏஐ சைபர் அட்டாக்குங்கிறது ரொம்ப அதிகமா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்ப நம்மளோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இதெல்லாம் எப்படி நம்ம சேஃப்டியா வச்சுக்கணும், அதுக்கான தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார் நம்ம அக்கௌண்ட் மேல சைபர் அட்டாக்ஸ் நடக்கிறதுக்கு?
சி நிறைய ப்ரிகாஷன்ஸ் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு ஹை செக்யூரிட்டி சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க. Whether it is stock exchange or depository, even trading மெம்பர்ஸுக்கு கூட வந்து அவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர்லாம் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வெட் பண்ண வெண்டார்கிட்ட தான் வாங்க முடியும், எல்லார்ட்டையும் வாங்க முடியாது. நானா டெவலப் பண்ணா கூட அந்த சாஃப்ட்வேரை அவங்கள்ட்ட என்எஸ்சி பிஎஸ்சிட்ட கொடுத்து அவங்க ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை நான் என்னுடைய சிஸ்டம்ல இன்ஸ்டால் பண்ணி கஸ்டமர்ஸுக்கு கிளைண்ட்ஸுக்கு கொடுக்க முடியும். பட் இருந்தால் கூட அவர் சொல்ற மாதிரி இந்த ஒரு சைபர் அட்டாக்கோ, ஏன்னா எவ்வளவோ பெரிய நம்ம ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் பார்த்தா அமெரிக்காவுடைய ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து சைனீஸ் வைரல் அட்டாக் இருந்து ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா அந்த டேரிஃப் இதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடியது அவங்க தான். சைனாவுக்கு எதிரான டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணலாமா குறைக்கலாமான்னு அதையே வந்து ஹேக் பண்ணதாலாம் செய்திகள் கசிந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ முடியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு எல்லாமே எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் வருதோ அதுக்கு ப்ரிகாஷன் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு ஃப்ராட் பண்றவங்க ஹேக் பண்றவங்களும் வருவாங்க. பட் அதை தாண்டி செக்யூரிட்டி மெஷர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. It's evolving process. நம்ம மேனுவலா நோட் புக் பாஸ்புக்ல கொடுத்து வாங்கும் பொழுது அதுல வந்து கையில திருத்தி கொடுத்தா நமக்கு தெரியும். அந்த மாதிரி ட்ரெயில் இதுலயும் இருக்கு, அதை ட்ராக் பண்ண முடியும், அதை எக்ஸ்பர்ட்ஸால, நம்ம சாதாரண முடியாதுன்னா கூட அதை வச்சு கண்டுபிடிச்சு எனஃப் செக்யூரிட்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இதுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்வது? நிறைய பேர் எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு சார், எல்லாமே இருக்கு சார், என்கிட்ட ஹார்ட் காப்பி எதுவும் இல்லை அப்படின்னு விட்டுறாங்க. அப்படி இருக்காதீங்க. முன்னால நம்ம அது போறோம்னு நினைச்ச ஆட்கள்ல நானும் ஒருத்தர். பட் நானே இப்ப என்ன பண்றேன்னா எல்லாத்துக்குமே அவ்வப்பொழுது ஒரு பீரியாடிக்கலா, தினசரி எடுத்துக்க வேண்டாம், வார வாரம் எடுக்க வேண்டாம், அவ்வப்பொழுது ஒரு காலாண்டுக்கு ஒரு முறையோ அது மாதிரி நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி, அது என்எஸ்டிஎல்ஓ சிடிஎஸ்எல்ஓ டிமேட் அக்கௌண்டா இருந்தால் அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது நல்லது, ஹார்ட் காப்பியா. அதே மாதிரி நம்ம கிளைண்ட் மாஸ்டர், அதுல தான் நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல நம்மளுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நம்ம நாமினி யாரு, நம்ம பேங்க் அக்கௌண்ட் என்ன, பேன் என்ன, எல்லா டீட்டெயிலும் இருக்கும். அது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்ல கரெக்டா இருக்கான்னு அப்பப்போ வெரிஃபை பண்ணிட்டு அந்த எண்ட் இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது நல்லது, தப்பு இல்லை. அது காஸ்ட் ஆகுமேன்னு யோசிக்கவே கூடாது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் கூட பொதுவாக தேவையில்லைன்னா கூட எப்பயாவது ஒரு முறை, ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணி கன்சாலிடேட்டடாவது வச்சுக்கிறது பெட்டர். நாளைக்கு நம்ம போய் கேட்கறப்ப ஒரு ப்ரூஃப்ங்கிறது நமக்கு இருக்கும். யாரும் இல்லைன்னு சொல்ல போறது இல்லை, நிறுவனங்கள் மறுக்க போறது இல்லை, ஏமாத்த போறது கிடையாது. பட் நம்மள ஒரு ஒரு நூத்துல ஒரு ஒரு லட்சத்துல ஒரு கோடியில ஒண்ணு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதுனால இன்னமும் நம்ம ஹார்ட் காப்பியை ஓரளவுக்கு, அதாவது தினசரி அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இருக்க கூடாது, அது ஒரு மேட்னஸ். எப்பயாவது ஒருக்கா அவங்க அவங்களுடைய கம்ஃபர்ட்ல உள்ள ஆண்டுக்கு ஒரு முறையோ, அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றது கொடுக்கறதையாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கூட வேண்டாம், எடுத்து வச்சுக்கிறது பெட்டர். பிரச்சனை வந்தா கூட அந்த இடைப்பட்ட காலத்துல உள்ள பிரச்சனை தான் நமக்கு வரும். நான் சொல்றது பொதுவாக நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு சொல்றேன். இதே வந்து இப்ப டே ட்ரேடர்ஸ்லாம் அது வேற மாதிரி, அவ்வப்பொழுது கணக்கை பூஜ்ஜியம் பண்ணி செட்டில் பண்ணி கரெக்டா பண்ணிட்டு போறது பெட்டர்.
Fine sir. அப்ப எல்லாரும் இதுக்கு ஒரு ஃபைல் போட்டு வைக்கிறது நல்லது.
நிச்சயமா இன்னொரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இப்ப நம்ம சிஸ்டத்துல இருக்க அதை டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபோல்டர்ல போட்டு அந்த ஃபோல்டர் ஒரு பென் டிரைவ்ல காப்பி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நம்மளுடைய பிரிண்ட் அவுட்டே எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. அதை நம்ம சிஸ்டமுக்கு டவுன்லோட் பண்ணிட்டோம்னா கிளவுட்ல இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காம, அவங்களுடைய பேக் ஆஃபீஸ்ல இருக்கு புரோக்கரோடதுலயோ மியூச்சுவல் ஃபண்ட் பேக் ஆஃபீஸ்ல இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காம, அதை டவுன்லோட் பண்ணி நம்ம ஒரு பென் டிரைவ்ல போட்டு காப்பி பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ராடுலண்டான சீட்டிங் மெத்தட்ஸ்ல ஏமாந்தவங்க இருக்காங்க. சமீப காலமா பாத்தீங்கன்னா ஒரு தவறான மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றது, அந்த டவுன்லோட் பண்ண ஆப்ல வந்து ரொம்ப ஃப்ராடுலண்டா வந்து ஏமாந்துடுறது. அப்புறம் போய் பார்த்தா அந்த ஆப்பே இருக்காது. இப்போ அவங்களுக்கு எல்லாம் கேட்டோம்னா சொல்றாங்க இமெயில் ஐடி இருக்கா, மொபைல் நம்பர் இருக்கா, அந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கான்னா எதுவுமே இல்லை. அது இருந்தவங்க அதை கொடுத்து ஓரளவு பணத்தை ரெக்கார்ட் ரெக்கவர் பண்ணதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ட்ரெயில் கண்டுபிடிக்கிறது ஈஸியா இருந்தது.
அடுத்து ஒரு மொபைல் ஆப்ப பத்தி பேசுறப்ப மொபைல் ஆப்ப பத்தி ஒரு கேள்வி வந்திருக்குங்க சார்.
ஆ ம்
மகேஸ்வரங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் மொபைல் ஆப் மூலமா ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த ஆப் அந்த புரோக்கர் சேவைலாம் எனக்கு பிடிக்கவே இல்லை.
ம் ம்
அவரோட கட்டணம் வேற ரொம்ப அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்ப அதே இதை வேற ஒரு ஆப்புக்கு நான் மாத்த முடியுமா?
ம்
அப்படி மாத்துறதா இருந்தா என்னென்னலாம் நான் பண்ணணும்? கொஞ்சம் சொல்லுங்க சார், கைட் பண்ணுங்க சார்னு கேட்டிருக்காரு.
சார், முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். மொபைல் ஆப்புங்கிறது வந்து அது ஒரு டூல் அந்த புரோக்கர் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு மெயின் ரிலேஷன்ஷிப் அந்த புரோக்கரோட தான். அதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் அங்க இருக்கும், ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கும். நீங்க அதுல தான் உங்களுடைய ஹோல்டிங்ஸ் பூரா அந்த டிமேட் அக்கௌண்ட்ல தான் இருக்குது. உங்களுக்கு எப்ப அந்த மொபைல் அந்த புரோக்கர் பிடிக்கலையோ, அந்த புரோக்கர் கொடுத்துருக்க ஆப் பிடிக்கலைன்னா அந்த புரோக்கர் பிடிக்கல உங்களுக்கு அப்படின்னா இன்னொரு புரோக்கர்ட்ட நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு இதே பேர்ல இருக்கணும். இங்க என்ன பேர், address, mobile number, email I D, PAN எல்லாம் இருக்கும். அதே டேட்டா அங்க இருந்துச்சுன்னா அது ஓபன் பண்ண உடனே அங்கேருந்து கிளைண்ட் மாஸ்டர் ஒன்று கேட்டு வாங்குங்க. அதை இந்த புரோக்கர்ட்ட கொடுத்து இதை க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்னு கொடுத்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி இங்கிருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
இவ்வளவுதானா சார்? ரொம்ப சிம்பிளா இருக்கே சார்.
ஆமா, இதுக்கு எந்த கட்டணமும் க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபருக்கு எந்த விதமான கட்டணமும் போடக்கூடாதுங்கிறதும் செபியினுடைய ஒரு அறிவுறுத்தல். அதை பண்ணிட்டு போயிடலாம். அந்த புதுசா எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணோமோ அவங்களுடைய மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுல வந்து நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ஷேர்ஸ் பூரா அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர் கொடுத்திருந்தோம்னா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். இதையே ஆன்லைன்லயும் பண்ண முடியும். நான் சொல்றது ஆஃப்லைன்ல பண்றதுக்கான மெத்தட சொல்றேன், நிறைய பேருக்கு பழக்கம் இல்லாதனால. ஆன்லைன்ல ஃபெமிலியரா இருக்கவங்க அங்கே வந்து க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர் கொடுத்து இந்த அக்கௌண்ட் டீடைல்ஸ் அங்க அப்லோட் பண்ணிட்டு அங்கிருந்து அங்க அவங்களுக்கு அவங்க வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்களே அதை பண்ணிக்கலாம். ஓடிபி வரும், ஓடிபி மூலமாக இங்க இருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டலாம். நீங்க இந்த அக்கௌண்ட்ல இருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒன்று. இப்ப இதுக்கு முந்தைய கேள்வியில கேட்டதையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஒரு பிஎஸ்சி என்எஸ்சி பத்தி கேட்டார் இல்லையா?
ம்.
பிஎஸ்சி என்எஸ்சி எல்லாம் சைபர் அட்டாக்கு உள்ளாக கூடாது அப்படிங்கிறதுக்கு எனஃப் மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க. அதையும் மீறி ஆனா என்ன பண்றதுங்கிறதுக்காக அவங்களுக்கு டிசாஸ்டர் ரெக்கவரி சைட், அங்க எர்த்குவேக் வரலாம், cyber attack வரலாம், பல விஷயங்கள் வரலாம். அதனால என்ன பண்றாங்கன்னா அங்கே ஒரு மிரர் வெப்சைட், மிரர் சிஸ்டம்ஸ் வச்சிருப்பாங்க. நடக்க நடக்க அந்த இன்ஸ்டன்ட்ல ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அதை அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு சிஸ்டம்ல பேக்கப் இருக்கும் அங்கேயே பாம்பேலேயே. அது தவிர டிசாஸ்டர் ரெக்கவரி சைட்ஸ் மிக ரகசியமான இடங்கள், அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ரொம்ப க்ளோஸா அந்த என்எஸ்சி சம்பந்தப்பட்டவங்க, பிஎஸ்சி சம்பந்தப்பட்டவர்களுக்கு, செபிக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர வெளியே அதை ரொம்ப அவங்க சொல்றது இல்ல. இன்ஃபேக்ட் வெளியே இடங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிரான்ச் ஆபீசருக்கு நேம் போர்டு இருக்காது. நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. சென்னையில வந்து ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், நீங்க நான் சொல்ல விரும்பல, கோட்டூர்புரத்துல இருக்கு. அது நீங்க போனீங்கன்னா நேம் போர்டு இருக்காது, நீங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடி. ஏன்னா இது வந்து ஒரு issue of national importance, subject to various cyber அட்டாக்ஸ்ல இருந்து இருக்கிறதுனால அதை ரொம்ப வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி டிசாஸ்டர் ரெக்கவரி சைட் வேற இடத்துல இருக்கு. அதுலயும் வந்து பேரலா எல்லாமே காப்பி ஆகும். இந்த டிசாஸ்டர் ரெக்கவரி சைட் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை என்எஸ்சி பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ட்ரேடிங் ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் ஒன்று பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து மணிக்கு ஒன்பது காலுக்கு ட்ரேட் ஆரம்பிக்குதுன்னா நடுவுல எப்ப அந்த சிஸ்டத்தை ஆஃப் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. பாம்பேல இருக்க சிஸ்டம் தானா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும். அதே டயத்துல சைமல்டேனியஸா இங்க இருக்க சிஸ்டம் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டோம். We may not even realise that this has happened. அங்க நின்னு போச்சு, அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு அல்லது ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்ப நடக்கிறது பூரா வேற ஒரு இடத்துல ஹைதராபாத்லயோ பெங்களூர்லயோ சென்னையிலயோ இருக்கு இன்னொரு சிஸ்டத்துல இருந்தா நமக்கு என்எஸ்சி உடைய ஹார்ட் ஹார்ட் இதுல இருந்தா நடக்குதுங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு அதை வந்து டெஸ்ட் பண்றாங்க. அதனுடைய எஃபிஷியன்சி எப்படி இருக்கு, இதே அளவுக்கு எஃபிஷியன்டா இருக்கா, இதே அளவுக்கு ஸ்பீடா இருக்கா, இந்த அட்டாக்ஸ்னால அது பாதிக்கப்படாமல் தொடர்ந்து நம்மளால அந்த எக்ஸ்சேஞ்சை ரன் பண்ண முடியுதா அப்படின்லாம் செக் பண்றாங்க. ஸோ ஓரளவுக்கு எவ்வளவு முடியுமோ ஹியூமன்லி பாசிபிள் எனஃப் மெஷர்ஸ் எடுத்துட்டு தான் இருக்காங்க cyber attack இது மாதிரி இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு. உங்களுக்கு இந்த புரோக்கரை பிடிக்கலைன்னா, அந்த மொபைல் ஆப் பிடிக்கலைன்னு சொன்னீங்கன்னா நீங்க இன்னொரு புரோக்கர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இதை பூரா அந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்கு நீங்க மாத்திக்கிறதுல எந்த தடையும் கிடையாது.
சார், இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா cyber attack என்எஸ்சி பிஎஸ்சில?
Cyber attack எனக்கு தெரிஞ்சு வெளியே அவங்க சொன்னது கிடையாது. பட் சன் அவுட்டேஜ்னு ஒன்று இருக்கும். முன்னால எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த லாங்கர் டே சால்ஸ்டிஸ் மாதிரி ஒரு இது வருது இல்லையா, அந்த பத்து வருஷத்துல ரெண்டு நாட்கள் லாங்கர் டே லாங் ஷார்ட்டர் டேன்னு வரும்பொழுது அந்த பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அந்த சூரியனுடைய ஒரு பர்டிகுலர் பாதை வந்து அந்த சேட்டலைட், ஏன்னா நம்முடைய டேட்டா பூரா சேட்டலைட்டுக்கு போயிட்டு தான் வருது, என்எஸ்சிலேருந்து சேட்டலைட் போயிட்டு நமக்கு வருது. அதுல தடை ஏற்படுங்கிறதுனால அந்த ஒரு ஒன் ஹவர் முதல்ல நிறுத்திலாம் வச்சிருந்திருக்காங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை. அப்புறம் அந்த டயத்துல வேற ஒரு இதுல இருந்து நமக்கு ஃபங்க்ஷன் ஆகும், இப்படிலாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது. பட் சைபர் அட்டாக்ங்கிறது ஓப்பனா அவங்க சொன்னது கிடையாது. இது வரைக்கும் எதுவும் நடந்ததுதான் நமக்கு தெரியாது.
கேள்விக்கு நடுவில் ஒரு பாராட்டு. ஹெச்விஏசி எனர்ஜிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்.
கடந்த திங்கட்கிழமை வந்து பதிமூணாம் தேதி அநேகமா எல்லா நிபுணர்களும் அடுத்த நாள் நிலவரத்தை வந்து கணிக்கவே முடியல, தடுமாறினாங்க. பட் Nagappan சார் மட்டும் ரொம்ப சரியா வந்து கணிச்சிருந்தாரு. அதனால நான் வந்து பலன் அடைஞ்சிருக்கேன், நிறைய பேர் பலனடைஞ்சாங்க, அதுல நானும் ஒருவன் சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
நன்றி ஐயான்னு சொல்லியிருக்காரு.
<laughs> அதெல்லாம் வந்து தற்செயலான நிகழ்வாக தான் இருக்கு எடுத்துக்கணும். அதாவது நம்ம பண்றது எல்லாமே கெஸ்டிமேட், கெஸ் கம் எஸ்டிமேட், ஒரு பேசிக் எஸ்டிமேட், அதன் அடிப்படையில் ஒரு கெஸ் அப்படிதான் பண்றோம். இது சரியாகவும் வரலாம், தவறாகவும் போகலாம். அது அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மற்ற எக்கனாமிக் ஈவெண்ட்ஸை அதை பொறுத்து இருக்கு. இதுக்கு நம்ம வந்து ஒரு பெருமையோ பொறுப்போ எடுத்துக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா if at all market has started something இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஹியூமிலிட்டி, நமக்கு எதுவும் தெரியாதுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பதான் லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது வரும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஓரளவுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்க முடியாது, ஒரு கெஸ் பண்ணுவோம், பட் அது ஒரு கெஸ்டிமேட் தான். அது சரியாகவும் வரலாம், தவறாகவும் போகலாம். ஆனால் தவறா போனா நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கணும். அல்லது சரியானால் நம்ம என்ன பண்ண போறதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கணும். உதாரணமா நாளைக்கு சந்தை அதிகரிக்க போகுதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம அது நடக்கலாம், நடக்காம போகலாம். ஆனால் அதிகரித்தால், நம்ம எதிர்பார்த்தபடி அதிகரித்தால் நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஸ்ட்ராட்டஜி கையில இருக்கணும். நம்ம பங்குகளை விற்க போறோமா, இல்ல மேலும் வாங்க போறோமா, வாங்க போறோம்னா பணம் இருக்கா அப்படிங்கிற ஒரு முடிவு நம்ம எடுத்து முன்னால ரெடியா இருக்கணும், தயாரா. சோ that அது நடக்கும் பொழுது நம்ம அந்த நம்ம எடுத்த முடிவை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அது நடந்த பிறகு நம்ம அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணாம அல்லது அதுக்கு ஐடியாவே ஸ்ட்ராட்டஜி இல்லாம உட்கார்ந்து இருந்தோம்னா எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு வாய்ப்பை இழந்துட்டேன், அன்னைக்கு வித்திருந்திருக்கலாம், இன்னைக்கு இறங்கின வாங்கி இருந்திருக்கலாம், நம்ம பழைய கதையை பேசிக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு இது நமக்கு உதவியா இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கணுமே தவிர எல்லா நேரத்திலும் எல்லாருடைய கணிப்புகளும் சரியாவதில்லை. நம்ம ஒன்னே ஒன்று சொல்ல, நம்முடைய இன்டென்ட் வந்து கிளியரா இருக்கு, கரெக்டா இருக்கு, ஹானஸ்டா இருக்கு, அபவ் போர்ட் இன்டெகிரிட்டி, அதுதான் நம்ம சொல்லிக்கலாமே தவிர அவுட்கம் வந்து நம்ம கையில இல்லை.
மாணிக்கம் சுப்பிரமணியம்ங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, please explain about gift Nifty, giftnifty பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் ஆ கிஃப்ட் சிட்டின்னு சொல்றோம். ஓகே, அது வந்து இதுல அகமதாபாத்ல இருக்குது. ஓகே, அது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்தியா குஜராத்ல தனியா அது ஒரு ஒரு பெரிய ஏரியாவை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அரசாங்கம். எதுக்குன்னா அது ஒரு பெரிய வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அங்க வந்து it's it's global financial and technology hub அப்படிங்கிறாங்க. நிதி சார்ந்த, நிதித்துறை சார்ந்த டெக்னாலஜி அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு அது ஒரு வெளிநாடு மாதிரி வச்சுங்க. மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் இருக்குங்க, மெப்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு வெளி உள்நாட்டுக்குள்ளே உள்ளூருக்குள்ளே ஒரு வெளிநாடு மாதிரி. இப்ப துபாயில பாத்தீங்கன்னா அங்க ஜபர் அலிம்பாங்க, ரசல் கைமாம்பாங்க, அந்த மாதிரி சில மிடில் ஈஸ்ட்ல இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் மாதிரி, but specifically for financial and technology related companies. அவங்களுக்கு இங்கு வந்து நம்ம வெளிநாடு அமெரிக்கா பங்குச்சந்தையில ட்ரேட் பண்றதுக்கான ஃபெசிலிட்டி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க இருக்கு. இந்தியர்கள் ட்ரேட் பண்ணலாம், வெளிநாட்டுல இருக்கவங்க இங்க ட்ரேட் பண்றதுக்கான facility, insurance companies, banks, capital market related எல்லாருமே இங்க வந்து பிரான்ச் அல்லது கிளைகள் அல்லது அமைப்புகள் துவங்கி இருக்காங்க. இது வந்து ஒரு சிங்கப்பூரை நோக்கி அல்லது வெளிநாடுகளை நோக்கி நம்முடைய வணிகம் போவதை தடுத்து நிறுத்தி அதை உள்நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு. முன்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிங்கப்பூர் நிப்டின்னு ஒண்ணு, எஸ்ஜிஎக்ஸ் நிப்டின்னு வரும். அதுக்கு பதில் இப்போ வந்து இந்த கிஃப்ட் நிப்டின்னு தான் வருது. ஓகே, இது என்னன்னா இங்க நம்ம பங்குச்சந்தை அந்த துவங்குவதற்கு முன்பே அதிகாலை ஏழு மணி நினைக்கிறேன், அந்த ஏழு மணிக்கு அந்த கிஃப்ட் நிப்டி நிப்டிங்கிறது அந்த நிப்டியினுடைய சர்வதேச சந்தைகள் அவங்க எல்லாம் ட்ரேட் பண்றதுக்கான ஒரு இண்டெக்ஸ் ஃபியூச்சர், அதனுடைய வணிகம்ங்கிறது துவங்கிருது. அதுல ட்ரேட் பண்றாங்க, நமக்கு ஒரு இண்டிகேஷன் கிடைக்குது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த நிப்டி ஃபியூச்சர்ஸ் கிஃப்ட் நிப்டியில இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் நிப்டிக்கும் எந்த விதமான டிஃபரன்ஸும் இல்லை. நிப்டி தான் இது. நிப்டியில இருக்கக்கூடிய அதே ஐம்பது பங்குகள் தான் அங்கேயும் இருக்கு. அந்த ட்ரேட் மட்டும் அங்க வந்து சர்வதேச நிறுவனங்கள் ட்ரேட் பண்ணும் பொழுது Dollar டேர்ம்ஸ்ல ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம இந்த இண்டெக்ஸ்ங்கிறது அதே இருபத்தி மூவாயிரத்தி இருநூறு, இருபத்தி மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு அப்படிங்கிற நம்ம இண்டெக்ஸ் தான் அது. அது ஒன்றும் பெரிய எந்த விதமான டிஃபரன்ஸும் கிடையாது. டைமிங்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில ஆறரை மணி அதுல இருந்து ஆரம்பிச்சு மூணு நாற்பதுக்கு முடியும். அதுக்கப்புறம் திரும்ப மாலை நாலு முப்பத்தைந்துல இருந்து நல் நள்ளிரவு அல்லது அடுத்த நாள் காலையில ரெண்டே முக்கால் வரைக்கும் வந்து அது ட்ரேட் ஆகுது. கிஃப்ட் நிப்டிங்கிறது it's only future, not the spot market. அதை நம்ம இந்த டைம் அப்பப்ப மாத்துவாங்க, இப்போதைக்கு தான்.
மிஸ்டர் எம்ஆர்ங்கிற அக்கௌண்ட் என்ன கேட்கப்பட்டிருக்குன்னா, ஒரு பங்கு வாங்கும் முன் பேலன்ஸ் ஷீட்டை எப்படி பார்க்க வேண்டும், என்னென்ன பார்க்க வேண்டும்?
இது ஐஐஎம்ல ஒரு மாசம் ஸ்பெஷல் கோர்ஸ் நடத்துறாங்க, அந்த மாதிரி கோர்ஸ் இது.
<laughs>
ஒண்ணு வேணா நான் சொல்லலாம். அவரு நம்ம அவரு பாலகிருஷ்ணன், அவர் வந்து இந்த முதலீட்டு சந்தையில ரொம்ப நாளா இருக்கவர். அவர் இதை பத்தி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு வீடியோ பேசியிருக்காரு மணி லைஃப்காக. அந்த இது வந்து யூடியூப்ல இருக்குது, பாத்தீங்கன்னா தெரியும். மணி லைஃப்னு பாலகிருஷ்ணன் கூகுள் பண்ணா வரும். அதுல வந்து அவரு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது போக நம்மளே நிறைய விகடன்ல பப்ளிகேஷன்ஸ்ல நம்ம புக் போட்டிருக்கோம். அதுல வந்து பணம் செய்ய விரும்பு உள்ளிட்ட பல புத்தகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நம்ம வந்து ஒரு ஒரு சாப்டர் கவர் பண்ணிருக்கோம். ஒரு பேலன்ஸ் ஷீட்னா என்ன இருக்கும், ரேஷியோ அனாலிசிஸ்னா என்ன, டெட் ஈக்விட்டி ரேஷியோனா என்ன, அதே மாதிரி பி ரேஷியோனா என்ன, இபிஎஸ்னா என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். நம்ம விகடன் பப்ளிகேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நானும் என்னுடைய நண்பர் புகழேந்தியும் எழுதின புத்தகங்கள் இருக்கு, சொக்கலிங்கம் பழனியப்பன் எழுதின புத்தகங்கள் இருக்கு, அந்த மாதிரி பல புத்தகங்கள் இருக்குது. அதை நம்ம வாங்கி படிச்சாலே நம்ம அதுல ஒரு எளிமையான அறிமுகம் இருக்கு. இதை தவிர இன்வெஸ்டோபீடியா அப்படிங்கிற இணையதளத்துலயும் இருக்கு. நாணய மாடல் நம்ம நிறைய தொடர்ந்து அதை பத்தி எழுதிக்கிட்டு இருக்கோம். பட் இவருக்கு ஒரு எளிமையான ஒரு பதில் சொல்லணும்னா, ஏதாவது நீங்க முதலீடு செய்திருக்க ஒரு நிறுவனத்தினுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை அப்படியே வாங்குங்க. வாங்கிட்டு அதுல சும்மா அதை ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா அதுல மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன் அண்ட் அனாலிசிஸ் இருக்கும். தொழில் எப்படி இருக்கு, எப்படி முன்னேறி இருக்கு அப்படின்னு. அடுத்த அடுத்தது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இருக்கும், பேலன்ஸ் ஷீட் இருக்கும். இது ரெண்டுக்கும் அனெக்ஷர்ஸ் இருக்கும், ஒன்னொன்னுக்குமே நோட்ஸ் இருக்கும், நோட்ஸ் டு அக்கௌண்ட்ஸ் இருக்கும். பேலன்ஸ் ஷீட்ல உள்ள ஐட்டங்கள் ஒன்னொன்னுக்கும் விளக்கம் கொடுத்திருப்பாங்க. அந்த பேலன்ஸ் ஷீட்ல பி அண்ட் எல் அக்கௌண்ட்ல இருக்க ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் கன்சாலிடேட்டடா கொடுத்திருக்கிறதுக்கு பின்னால விளக்கம் கொடுத்து பிரேக்கப் கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் படிச்சாலே ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்னு கொடுத்திருப்பாங்க, ஃபண்ட் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. இது எல்லாத்தையும் படிச்சாலே ஒரு ஒரு திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது, இரண்டு மூன்று முறை படிக்கும் பொழுது நமக்கு ஒண்ணு கிடைக்கும். இதையும் தாண்டி ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்னா ஒரு புத்தகம் நான் சஜஸ்ட் பண்றேன். அனில் லம்பா அப்படிங்கிறவருடைய புத்தகம் ரொமான்சிங் த பேலன்ஸ் ஷீட் அப்படின்னு ஒரு book. I repeat, romancing the balance ஷீட்ங்கிறது புத்தகத்தினுடைய தலைப்பு. எழுதிய ஆசிரியருடைய பெயர் அனில் லம்பா. ரொம்ப எளிமையான முறையில ஒரு பேலன்ஸ் ஷீட்டுங்கிறத வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து அழகாக விளக்கியிருப்பாரு. ஒரு சாமானிய முதலீட்டாளருக்கு தெரிய வேண்டிய அளவுக்கு அதுல இருக்கும். அது நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கான ஒரு புத்தகம் கிடையாது, ஒரு அடிப்படை அறிமுகத்துக்கான ஒரு புத்தகம் அது. அந்த புத்தகத்தை நான் ஸ்ட்ராங்கா சஜஸ்ட் பண்றேன்.
ஹரிங்கிற அண்ணன் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் வந்து பிஎஸ்சில வாங்கிட்டு அதை என்எஸ்சில விற்க முடியுமா?
நிச்சயமா விற்கலாம். ஆனா பிஎஸ்சில வாங்கினது உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சான்னு பாத்துக்கோங்க. அந்த ஷேரு இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு கிரெடிட் ஆயிடும். அதுக்கப்புறமா நீங்க நாளை மறுநாள் அதை விற்கலாம். உங்க டிமேட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகாம அதை வித்துட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த ஷேர் வா வராம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாங்கின ஷேர் வராம போச்சுன்னா வித்ததுக்கு டெலிவரி கொடுக்க முடியாது. அப்ப வித்த ஷேர் ஆக்ஷன் ஆகும். ஆக்ஷன் ஆனா அவங்க வந்து பெனால்டி எல்லாம் சேர்த்து இருபது பெர்சென்ட் வரைக்கும் கூட நஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம தரலைங்கிறதுனால நமக்கு சார்பா இன்னொருத்தர் தருவாரு, ஒரு விலை அதிகமா தான் பொதுவாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பெனால்டி இருக்கு. ஸோ அதனால நம்ம வாங்கி பிஎஸ்சில வாங்கி என்எஸ்சில விற்கலாம், என்எஸ்சில வாங்கி பிஎஸ்சில விற்கலாம். ஆனால் எங்க வாங்கியிருந்தாலும் நம்ம டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இன் அதர் வேர்ட்ஸ், நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஷேரை நீங்க எங்க வேணாலும் விற்கலாம். என்எஸ்சிலையும் விற்கலாம், பிஎஸ்சிலையும் விற்கலாம். டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வர்றது பிஎஸ்சில இருந்து வரலாம், என்எஸ்சில இருந்து வரலாம். So it is possible. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரே நாள்ல நீங்க வாங்குறது பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டுலையும் சேர்த்து வாங்க முடியுமா, பெஸ்ட் ஆஃப் the price அல்லது விற்க முடியுமானா அதுவும் பண்ண முடியும். ஒரு நூறு ஷேர்ல ஐம்பத்தாறு ஷேர் பிஎஸ்சில, நாற்பத்தி நாலு ஷேர் என்எஸ்சிலையும் விற்க முடியும். ஸ்மார்ட் ஆர்டர் ரூட்டிங்னு ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்கக்கூடிய புரோக்கரா இருந்தா அந்த ஸ்மார்ட் ஆர்டர் ரூட்டிங் மூலமா நீங்க முன்னால எல்லாம் பண்ண முடியும். இப்ப அது எத்தனை புரோக்கர் பண்றாங்க, அது இருக்கா, எவ்வளவு ஆக்டின்னு தெரியல. பட் நீங்க ரெண்டுலையும் பிரிச்சும் விற்கலாம், டெலிவரியும் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார், இப்ப நிறைய முதலீட்டாளர்கள் நிறைய ஸ்டாக் அப்படியே பிஎஸ்சில வாங்கி என்எஸ்சில தொடர்ந்து வித்துக்கிட்டே இருந்தா அப்புறம் ஒரு காலகட்டத்துல பிஎஸ்சி இல்லாம போயிடுமா சார்?
ம்
ஹைப்போதெட்டிக்கல் கேள்வி தான்.
அப்படி இல்லை, இல்ல இல்ல அப்படி இல்ல. சரி, நீங்க எங்க எங்க விலை நல்லா இருக்கோ அங்க விற்க பார்ப்பாங்க, விலை அதிகமா இருக்கிற இடத்துல விற்க பார்ப்பாங்க, விலை குறைவா இருக்கிற இடத்துல வாங்க பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு எக்ஸ்சேஞ்சுமே ஓரளவுக்கு சர்வைவ் ஆகிட்டு இருக்கும். ரூல் ஆஃப் த்ரீன்னு சொல்றது. எந்த ஒரு பிசினஸ்லயும் ஆரம்பத்துல பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க. ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் நல்லா எடுத்துக்கிட்டாலும் முத முத வந்தாலும் நல்லா இருப்பாரு. அதுக்கடுத்து ஃபாலோ பண்ணி அதில் அந்த இதை இம்ப்ரூவைஸ் பண்றாங்க பாருங்க. முத ஆள் விழுந்து எழுந்திரிச்சு வந்திருப்பாரு அந்த தொழில் அந்த துறையில வந்தவங்க. ரெண்டாவது வந்த ஆள் வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி அவர் கத்துக்கிட்டதுல அவர் சிரமப்பட்டு கத்துக்கிட்டதை அவர் எளிமையா கத்துக்கிட்டு இம்ப்ரூவைஸ் பண்ணிடுவாரு. மூணாவது ஆளு இது ரெண்டு பேரோட சீப்பா ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாரு. ஸோ ரூல் ஆஃப் த்ரீன்னு சொல்றது இது எப்போதுமே இன்னோவேட்டர் ஃபர்ஸ்ட் மூவர், ரெண்டாவது வந்து அதை ஃபாலோ பண்றவர், அந்த இதை இம்ப்ரூவ் பண்றவர், மூணாவது ஆளு அதை வந்து கம்மியான விலையில கொடுக்குறவர். இந்த மூணு பேர் சர்வை ஆயிடுவாங்க. நீங்க டெலிகாம் எடுத்துக்கோங்க, மூணு பேர் சர்வை ஆயிட்டாங்க. ஆனா வந்தப்ப நாலஞ்சு பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா துறையிலும் இருக்கும். அது மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லயும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருந்தது. பட் அதை விட இன்னோவேட்டிவா என்எஸ்சி வந்து அதை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. இப்போ மெட்ரோபாலிட்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒரு தேர்ட் லெவல்ல சின்னதா நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஊசலாடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது இருக்கத்தான் செய்யும். மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர், நான் முன்னாலே ஒருக்க சொன்னேன், ஆர்பிட்ரேஜ் பண்ற ஆளுங்கெல்லாம் இன்னும் இருக்காங்க. நல்ல லிக்விடிட்டி உள்ள ஷேர்ஸை வந்து ஒரு ரூபா கம்மியா இருக்குன்னா எங்க கம்மியா இருக்கோ அங்க வாங்கி கையில இங்க ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல விற்பாங்க. பட் ஒரே நாள்ல பண்ண மாட்டாங்க. ஒரே நாள்ல பண்ணா ஏற்கனவே அதோட ஷேருடைய ஸ்டாக் கையில வச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வாங்குறது இங்க வர்றதுக்கு நாளைக்கு வரும், அதுக்குள்ள இங்க வித்ததுக்கு கையில இருக்கிறத கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு மறுநாள் இது ரிகூப் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க, பார்த்துருக்கோம்.
சிறப்புங்க சார். நம்ம நேயர்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் மோஸ்ட்லி நம்ம பதில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்கு.
ஆமா,
வரும் நாட்கள் அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் சார்.
பேசலாம்.
Thank you so much sir.
நன்றி நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.